Hello friends, welcome to my channel London View KP. I'm very happy to see you all again with an interesting video. We are recording this video at Sambal Express Colindale branch, where they are celebrating their 17th anniversary. Sambal Express is a successful UK business. Opened their business 17 years ago as a fast food chain, Sri Lankan and mainly Sri Lankan food, and they are successfully running now 17 years with 10 branches. We also wish them all the best and congratulations on behalf of London View KP channel. Come now, let's dive into this amazing video. Thank you.
நான் வந்து கவுன்சிலர் நாகேஷ் நரேந்திரா. நான் பார்னட் கவுன்சிலில் கொலிண்டேல் சவுத் அண்ட் இந்த ரோட்டுக்கு அங்கால பக்கம் இருக்கிற போர்டுல கவுன்சிலராக இருக்கேன்.
Been a customer here for almost all the time that they were here.
நாங்கள் உண்மையா இங்க ரெகுலர் கஸ்டமர்ஸ், உண்மையான good customer service.
Many, many years and most lovely foods here. You've got
சுத்தமான சாப்பாடு, நம்பி வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம், நம்பி வாங்கலாம்.
Quality நல்லது.
Quality, very good quality.
கதை இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
ஹலோ, நாங்கள் இப்போ இந்த சம்பல் எக்ஸ்பிரஸ் காலின்டேல் அவையல்ட ஆனிவர்சரிக்காக வந்திருக்கிறோம். எங்களை இன்வைட் பண்ணினவியல், அப்போ அதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே வந்து இந்த சம்பல் எக்ஸ்பிரஸ்ன்றது ஒரு எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கமான எங்களோட தாய்நாட்டை சேர்ந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு இவர்களோட சேவை வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சேவை தான். நீங்கள் இப்போ பார்க்கலாம், இங்கே என்ன என்ன உங்களுக்கு எங்களோட தாய்நாட்டு உணவு வேணுமோ அதெல்லாம் இங்கே இருக்குது. அதை விட சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாமே இருக்குது. நூடுல்ஸ், அதாவது வாய்ப்பன், வடை, எல்லா அதுதான் இப்போ நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கேன். நண்டு கறியிலிருந்து கனவா கறி, மற்றது நூடுல்ஸ், லம்ப் ரைஸ் என்று சொல்வார்கள், அது இருக்குது. இப்படி பல சாப்பாடுகள், நல்ல சுவையான சாப்பாடு. நாங்கள் இங்கே தான் கனகாலமாக எங்களோட ஸ்ரீலங்கா உணவுகளை வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்த காலங்களில் இப்படியான உணவுகளை வேண்டுறண்டா எங்களுக்கு சரியான கஷ்டம். ஆர்டர் பண்ணி இடியப்பம் அதெல்லாம் அப்படித்தான் எடுக்கலாம். வெள்ளனவே சொல்ல வேணும் அப்படி. இப்போ அப்படி இல்லை, வாக்கினா வந்து என்ன சாமான் தேவை என்றாலும் உடனடியாக வேண்டலாம். அதைத்தான் இப்போ நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
கவுன்சிலர் நாகேஷ் நரேந்திரா. நான் பார்னட் கவுன்சிலில் கொலிண்டேல் சவுத் அண்ட் இந்த ரோட்டுக்கு அங்கால பக்கம் இருக்கிற போர்டுல கவுன்சிலராக இருக்கிறேன். 2 வருஷத்துக்கு முதல் பார்னட்ல மேயராயும் இருந்த நான். அப்பொழுதும் இங்கே அடிக்கடி வருவேன், வந்து உணவுகளை வாங்குவேன்.
ஒரு கிழமைக்கு ஒன்று ரெண்டு தரமாவது இங்க வந்து உணவுகளை வாங்குவேன். எனக்கு இது மிகவும் பிடித்த ஒரு உணவகமாகும். நன்றி.
நன்றி அக்கா. உங்களை இங்கே சந்திச்சதுல மிகவும் சந்தோஷம். எல்லா பப்ளிக் இவெண்ட்ஸ்லையும் நிற்பீங்க எங்களோட மக்களோட மக்களாக, தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமாக எல்லா தமிழ் இவெண்ட்ஸ்லையும் உங்களை கண்டிருக்கிறேன். நன்றி.
இவர் 17 வருஷங்களாக இவர்கள் இந்த எமது சமூகத்திற்கு கடமையாற்றியுள்ளார்கள். இன்னும் மென்மேலும் பல பல வருடங்கள் அவர்கள் வளர்ந்து அவர் எமது சமுதாயத்திற்கு பலவிதமான உணவுகளை வழங்கி வளர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
ஹலோ, நான் சிவாஜினி விக்னராஜா. இந்த தொழிலகத்தின் மூத்த தொழிலாளி. இங்கு மட்டுமில்லை, நான் மெயினாக food safety and quality நான் தான் பொறுப்பு. இந்த முழு நிறுவனத்திற்கும் நான் தான் பொறுப்பாளியாக இருக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும், வாடிக்கையாளர்களுக்கு 100% நான் என்ற தமிழ் கன்ஃபர்மேஷனை கொடுப்பேன். Food safety and quality 100%. தனியாக அவ்வளவு தொழிலாளரும் அங்கு எங்கள் தொழிற்சாலையில் வேலை செய்யும் அவ்வளவு தொழிலாளரும் 100% தங்கள் கடின உழைப்பை போட்டு ஒவ்வொரு உணவும் இங்கு பாதுகாப்பு முறையில் தான் வந்து சேருகிறது. ஒன்றாக இருந்த சம்பல் 10ஆக மாறியது. இது முதலாவது காரணம். ஏனென்றால் எங்களோட food safety and quality very high. இது இப்பொழுது இல்லை, எப்பொழுதும் இப்படியே இன்னும் பல கிளைகள் வந்து நிறைய வந்து சேரும் என்று உங்களுக்கு அந்த உத்தரவாதத்தையும் எங்கள் பொஸ்ஸின் சார்பில் தருகிறேன்.
நன்றி. அதாவது நீங்க குவாலிட்டி கண்ட்ரோலா இருக்கிறத
நான் டெக்னிக்கல்
சந்தோஷமா இருக்குது. ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் செயின் எண்ணெய் இல்லாமலுக்கு அப்புறம் ஹெல்த்தியா ப்ரொவைட் பண்ணி நம்ம சமூகத்துக்கு.
அதான் எல்லா கஸ்டமர்ஸுக்கும் we can confirm, எல்லா கஸ்டமர்ஸருக்கும் நாங்கள் உத்தரவாதத்தை கொடுப்போம். உங்களுக்கு என்ன சாப்பாடு விருப்பம் இந்த கடைக்குள்ள காலை வச்சாலும் அந்த சாப்பாடு இருக்குது. ஊரில் நினைச்சிட்டு கூழுக்கு வந்தால் இருக்கும், இடியப்ப கொத்தண்டா இருக்கும், என்ன வேணுமோ சகல சாப்பாடும் முட்டை ரொட்டி இருக்கும். அவ்வளவுத்துக்கு எங்கள் தொழிலகம் அவ்வளவு தொழிலாளர், not only me, ஆனால் ஃபுட் சேஃப்டி அண்ட் குவாலிட்டி வரைக்கும். ஏன்னா நாங்கள் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறோம். இதுக்கு behind the scene there are lot of people working very hard to, yeah, okay. எங்களோட மேனேஜர் சொல்லுவா, அவ தான் இந்த கொலிண்டேல் மேனேஜர். அவ சேர்த்து
அவ எப்ப நாங்கள் வந்தாலும் எங்களை ஒரு இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு சொந்தக்காரர்கிட்ட விட்ட போன மாதிரி தான் இந்த சாப்பாடு எல்லாம் போட்டு தருவா. இடியப்பமோ புட்டோ என்னண்டா என்ன வேறு சாமான் வேண்டினாலும் நல்ல ஒரு மேனேஜர் தான் வச்சிருக்கீங்க. <laughs> முக்கியமா கொலிண்டேல் பிரான்ச்.
மிகவும் நன்றி. இன்னும் நிறைய கஸ்டமர்ஸை எதிர்பார்க்கிறோம்.
Huh? Oh, you come here all the time.
Yeah.
Right. They're celebrating their 17th anniversary today.
Oh, is it?
Yeah.
Oh,
Right. How long you coming here?
oh, I see. I quite a long time, quite a long time.
Lot of time. Right. So you're a fan of Sri Lankan food.
Yeah. <laughs> I just love it.
<laughs> Love it, yeah.
I love the coconut sambal.
Sambal, yes.
That one, yeah.
Yes.
That one, I think my parents.
Then your parents, right.
Yeah.
Do you like Sri Lankan food as well? Nice, nice, nice.
Came from Malaysia.
Oh, you came from Malaysia, right.
Yeah. We eat Indian food in Malaysia.
Yeah, you so probably eaten some Sri Lankan food there as well.
Yeah, as well. We eat curry as yeah, quite
Very nice, very nice. Sambal Express வந்து தமிழாக்കളുടെ ஒரு ப்ரைட் என்று சொல்ல வேணும். ஒரு சக்ஸஸ் வருடங்களாக இங்கே லண்டனில் வசிக்கிறோம். முந்தியெல்லாம் இப்படி சாப்பாடு இருக்கிறோன்னா நாங்கள் மிகவும் சிரமப்பட்டோம். ஒரு கிழமைக்கு முதலே ஆர்டர் பண்ணணும், ஆக்களோட வீடுகளில் போய் தட்டி வேண்ட வேணும், அப்படியெல்லாம். ஆனால் இப்போ ஒரு இடியப்பம் வேணுமோ என்ன வேணுமென்றாலும் உடனே போய் வேண்டக்கூடிய மாதிரி இது ஒரு கனவு மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் வந்த காலங்களோட ஒப்பிட்டு பார்க்க. அதோட இன்றைக்கு அவர்கள் அவர்களது 17வது வருஷத்தை கொண்டாடுறதுக்கு London View KP channel சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மேலும் வளர்ந்து பல கிளைகள் இன்னும் வர வேணும். ஆல்ரெடி 10 கிளை இருக்குது. அதே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். 10 ஃப்ரெஞ்சைஸ் கிளைகள் லண்டனில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறது இவ்வளோ வேலை வாய்ப்புகளை கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லை, தாய்நாட்டு சில ப்ராடக்ட்ஸையும் எடுத்து அங்கே உள்ள ஆட்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்குது இந்த Sambal Express. I wish you all the best for your growth and success. It's really a thriving business in UK. I wish you all the best. Thank you. Hello Sumathi, உங்களை இங்கே கண்டதுல நல்ல சந்தோஷம். இது என்ன பட்டர் கேக் எங்கட ஸ்ரீலங்காவில் செய்கிற மாதிரியே இருக்குது என்ன? நல்லா இருக்குது என்ன? இதெல்லாம் இங்கேயே செய்கிற நீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, very nice, very nice. மற்ற வேறு என்ன கேக்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்கோ. இதுக்கு நீங்கள் ஓ, தாய்நாட்டு சுவை மாறாமல் இங்கே பாருங்க, எக்லெஸ் டேட் கேக் கூடி நீங்கள் வேண்டலாம்.
ஸ்ட்ராபெரி இருக்கு.
இதுவும் நல்ல சுவையாக இருக்கும். அதை விட ஓ, சாக்லேட் கேக் இருக்குது பாருங்கோ.
Chocolate cake.
இங்க பாருங்க, இதுவும் எங்கட ஸ்ரீலங்கா ஸ்டைலில், இங்கே யூகேல செய்கிறதுல ஸ்ரீலங்கா ஸ்டைலில் செய்த ஸ்ட்ராபெரி கேக்கும் சாக்லேட் கேக்கும் வச்சிருக்கணும். இதையும் நீங்கள் நல்ல தரமாகத்தான் செய்திருக்கணும். இதெல்லாம் நீங்கள் இதை இங்கே வேண்டலாம்.
இது chocolate icing cake, butter ice.
மற்ற Butter icing cake இங்கே பாருங்க, இது பட்டர் போட்டு ஐசிங் செய்த ஒரு கேக் உண்டு. இதுவும் எங்களுக்கு சாப்பிடக்க அங்கே யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்ட கேக்குகள் மாதிரியே இருக்கும். எங்களை தாய்நாட்டில் கொழும்புல எல்லாம் இப்படி கேக்குகள் சாப்பிட்ருப்பீங்களா, அதுதான் இப்போ பார்க்குறீங்க. இது ஜிலேபி. அதை விட கொஞ்சம் கீழே பார்க்குறீங்க மற்ற சாப்பாடுகள் எல்லாம். இதில் நீங்கள் பார்க்குறது சாக்லேட் க்ரீம் வெஜிடேரியன் கேக் இப்போ பார்க்குறது. இஞ்சால பார்க்குறது dates cake, butter icing cake,
Dates cake, butter icing, chocolate icing, butter cake, coffee, chocolate cream cake, cup cake, coffee cup cake,
yeah, butter cake, yeah, coffee cup cake, yeah, very nice.
chocolate cup cake, மோதகம்.
முக்கியமாக இங்கே பாருங்க, நீங்கள் மோதகம் சாப்பிடணும்னு ஆசைன்னா கோயிலுக்கு போக தேவையில்லை, இங்கே வந்தாலும் சாப்பிடலாம். நான் இது அடிக்கடி வேண்டுற ஒரு பொருள் தான். இங்கே நல்ல ஒரு எங்களோட ஊரில் உள்ள கோயிலில் சாப்பிட்ட மாதிரியே செய்து வச்சிருக்கணும். எப்படித்தான் அந்த சுவையை இங்கே எடுக்கணுமோ தெரியாது. நான் நினைக்கிறேன் அங்கேருந்து வந்த செஃப் மாதிரி தான் இந்த செய்யணும் போல இருக்குது. இப்போ பாருங்க, இங்கே அப்பம் கூடி இருக்குது. இது அப்பம். இதுவும் உண்மையிலேயே இங்கே பாருங்க, உங்க தாய்நாட்டில் சுடுற மாதிரியே அதே சுவையோட செய்திருக்கணும் இந்த அப்பத்தை.
Been shopping at Sambal many, many years, and most lovely foods here. You've got nice pastries, you've got rolls, you've got curries, and the variety is excellent. The people who work here are so nice, and I just love coming in here and having my lunch really. It's a great place. I recommend other people come along.
You like Asian food?
Yes, it's very nice. You know, it's a lovely mixture, variety and flavors.
Thank you.
Thank you so much.
I have been a customer here for almost all the time that they were here. And I have found the food very good. The place is kept very clean. And the staff are very professional and they are very, very pleasant.
Yeah,
I'm glad I didn't know about this event today.
yeah, you came, yeah.
I'm glad I came.
And we are,
So I wish Sambal and the staff all the best.
yeah.
Thank you.
Thank you. Thank you. Sambal Express சாப்பாடுல just ஈட்லேயும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். பாருங்க, வந்து ஆட்கள்
வணக்கம். நாங்க உண்மையா இங்க ரெகுலர் கஸ்டமர்ஸ், உண்மையான குட் கஸ்டமர் சர்வீஸ். இங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் உண்மையா சிரிச்சு சந்தோஷமா நாங்க வருவோம். எங்களோட குடும்ப ஃபேமிலி மாதிரி. அண்ட் ஃபுட் எல்லாம் சரியான ஹைஜீனிக் அண்ட் உண்மையா சரியான டேஸ்டி. எங்களோட ஸ்ரீலங்கால நாங்க இருக்கிற ஃபீலிங் வருது. அண்ட் இங்க இருக்கிற உண்மையா கஸ்டமர் வேலை செய்யற ஆட்கள் ஸ்டாஃப் எல்லாம் ஃபேமிலி எங்களோட சிரிச்சு சந்தோஷமா நாங்க வாரண்டா இந்த சம்பளுக்கு ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷம். ஃபேமிலியா நாங்க இங்க வந்து சந்தோஷமா நாங்க இருந்துட்டு போறோம். Thank you for staffs and thank you Sambal Express and God bless for your future.
அதாவது தாய்நாட்டு சாப்பாட்டை தாய்நாட்டு அன்போட ஒரு சொந்தக்காரர் தர மாதிரி தருவினம்.
Thanks. ஓ உண்மை, என் ஹஸ்பண்ட், நான், என் ஃபேமிலி எல்லாரும் இங்க தான் நாங்க வாரது.
ஒரு கடை ஸ்டாஃப் மாதிரி தர மாட்டோம். யா,
நாங்க ஃபேமிலி ஆர்டர் பண்ணுவோம். இடியப்பத்துல இருந்து எல்லாமே இங்க தான்.
எல்லாம்.
குட்.
ஆ
எந்த கேக்குனாலும் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணினா நாங்கள் உடனே செய்து தருவோம். அதுவும் செய்யலாம்.
நன்றி.
I really enjoy coming to the store because the food's fresh, it's well presented, and the staff is super attentive. So well done and congratulations on the 17 years.
Coming again. I'm here more often because the food was very good, and I'm gonna be come back here probably.
ஓ, இது மில்க் டாஃபி. இங்க பாருங்கப்பா, மில்க் டாஃபி. ஓ, இதானங்க ஜுஜுப்ஸ்ன்னு சொல்லி ஸ்ரீலங்கால சாப்பிடுவேனமே, அது என்ன நல்லா இருக்கு என்ன. மற்றது அந்த கோகனட் ராக்ஸ் இதெல்லாம் நான் சின்ன வீட்டை செய்கிற ஞாபகம் வருது எனக்கு. தேங்காய் பூவும் சீனியும் போட்டு கலரிங்கும் போட்டு செய்கிறது, அதெல்லாம் அப்படியே செய்து வச்சிருக்கணும். அங்கத்தை ஞாபகம் எல்லாம் வருது இதை பார்க்க. வாவ், இது வந்து அந்த லோஃப் கேக், லவ் கேக்குன்னு சொல்வினம் தானே. இது எங்களோட கொழும்புல வேண்டி சாப்பிட்ட ஞாபகம் வருது, அதான் இது வச்சிருக்கணும். இது நார்மலான முறுக்கு. இங்கே பாருங்க, நீங்கள் பருத்தித்துறைக்கு போக தேவையில்லை, லண்டன் கொலிண்டேல் சம்பல் எக்ஸ்பிரஸுக்கு வந்தாலே பருத்தித்துறை வடை சாப்பிடலாம். Very nice. இங்கே பார்த்தீங்கன்னா, ஓ, சிவனருள் இல்லத்தில் செய்த சில பலகார சாமான்களும் வச்சிருக்கணும். இது வந்து எள்ளுல செய்த ஒரு பலகாரம். இது வந்து இந்த இஞ்சி போட்டு செய்த சின்ன பிஸ்கெட். அது இதெல்லாம் அந்த சிவனருள் இல்லம்னு சொல்லி எங்களோட தாய்நாட்டில் உள்ள மக்களால் செய்யப்பட்ட உணவு வகைகள் இங்கே வச்சு செய்யணும். அவைகளுக்கு ஒரு ஊக்கப்படுத்துகிற நோக்கத்தோட நல்லா இருக்கு. வந்து அப்பம் மிக்ஸ், அதாவது யாழ்ப்பாண ஸ்டைலில் செய்த இன்ஸ்டன்ட் அப்பம் மிக்ஸ். இது வந்து தோசை இன்ஸ்டன்ட் மிக்ஸ். இது வந்து அந்த நார்மல் இந்தியன் ஸ்டைல், அதாவது கிறிஸ்பியாக ஊற்றி செய்வினம் தானே, அந்த தோசை மிக்ஸ். அது நீங்கள் வேண்டலாம். இது வந்து ஜஃப்னா, இது பாருங்க, இது ஸ்பெஷலாக ஜஃப்னா ஸ்டைல் தோசை மிக்ஸும் இவைகிட்ட வேண்டலாம்.
இது சும்மா சாதாரணமாக இங்கே செய்கிற பண்ணுகள். அடுத்து இந்தியாவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரோசன்லேயும் வச்சிருக்கணும், கேன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். இங்கே பார்த்தீங்களா வீச் ரொட்டி இருக்குது. மற்றது ஃப்ரோசன்லேயே நீங்கள் வடையும் வேண்டி கொண்டே வச்சுட்டு வீட்டை தேவையான நேரம் சாப்பிடலாம். இது வந்து கோகோனட் ரொட்டி, அதாவது தேங்காய் போட்ட ரொட்டியும் செய்து வச்சிருக்கணும். நீங்கள் தேவையான நேரம் வீட்டிலேயே சூடாக்கிட்டு உடனே சாப்பிட்ற மாதிரி. இங்கே பாருங்க, ரெடி டு ஈட் மட்டன் கொத்து கூடி வச்சிருக்கணும். இந்த இருக்குது. That's very nice. இது இன்றைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரோசனில் பார்க்குறேன். That's really nice. Chicken biryani இருக்குது. மற்ற இப்போ பார்ட்டிஸ் அதெல்லாம் ஃப்ரோசன் வெஜி ரோல்ஸ் அந்த ஐட்டம்ஸும் செய்து வச்சிருக்கேன். நம்ம வேண்டி கொண்டே வீட்டை வச்சு நாங்கள் சூடு பண்ணி. இது வந்து மட்டன் ரோல் ஃப்ரோசன். இதெல்லாம் ஃப்ரோசன் ஐட்டம்ஸ். இங்கே பார்த்தா ஓ ஃப்ரோசன் இடியப்பம் கூட இருக்குது பாருங்க. ஃப்ரோசன் இடியப்பம் இருக்குது. இது ஃப்ரோசன் சாம்பார் இருக்குது. இது ஒரு அவசரத்துக்கு வேண்டி வச்சா உடனே சூடாக்கி சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்களா இவைகள்ட்ட இந்த இதுகளும் ஐட்டம்ஸும் நீங்கள் எடுக்கலாம். அதாவது இது வந்து ரசம் வச்சிருக்கணும். இது வந்து ஒரு இந்த ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் செய்த ஃபுட் சலட், மேங்கோ பல்ப் எல்லாம் போட்டு. இது ரோஸ் மில்க் செய்து வச்சிருக்கணும். நம்ம அந்த எங்களோட ஊரில் ஃபலூடான்னு சொல்லுவோம் தானே, சர்பத் அது. இது மேங்கோ ஜூஸ் செய்து வச்சிருக்கணும். இது எங்கட அந்த ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் செய்த ஒரு ஐஸ் காஃபி, உண்மையில இது நல்லா இருக்கும். அதுதான் இது. அடுத்தது இது நெல்லி கிரஷ் இங்கே வச்சிருக்கணும். அதை விட இந்த இந்திய நாட்டு உணவுகளையும் இங்கே வேண்டலாம். இங்கே பாருங்கோ, நல்ல வடிவாக வச்சிருக்கணும். இது வந்து நார்த் இந்தியன் ஸ்வீட்ஸ். அது இதுக்குள்ள வந்து பூந்தி லட்டு வச்சிருக்கணும்.
என்ன இருக்குள்ளுக்கு
அடுத்தது இந்த ஜிலேபியில் வேறு வேண்ட அந்த கடலை போட்டுன்னு மைசூர் பாகு மாதிரி செய்கிற.
கேக் மைசூர்
அடுத்து இது அந்த ஒரு ஹஜூன் ஸ்வீட் செய்கிறது. இது வந்து அந்த சில்வராக இருக்கிறது ஒரு எடிபிளான ஃபுட் தான். அதை செய்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இந்தியன்ஸ்ன்ற ஒரு ட்ரெடிஷ்னல் சாப்பாடு. அதை விட வேறு இந்தியாவில் வேறமும் இந்த நீங்கள் தேவையான கொஞ்சம் சம்பல் நானோட சாப்பிடணும் அப்படின்னாலும் வந்து சின்ன நான் வேண்டலாம். சீனி சம்பல் இருக்குது, சம்பல் இருக்குது. அதை விட முக்கியமாக இங்கே வேற வட்டலப்பம் இருக்குது. இதான் என் ஃபேவரேட். அடிக்கடி நான் வந்து வேண்டுற சாமான். பாயாசம் இப்போ உங்களை ஒரு சின்ன டெசர்ட் வேணும்னு சமைச்சாச்சு வீட்டை தேவைன்னா இங்கே பாயாசமும் இருக்குது. Very nice. இவைகள் எல்லாமே அவைகள் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் செயின் என்றாலும் எவ்ரி டே they make எல்லாமே அன்று அன்றாடம் செய்கிற சாப்பாடு தான். மற்றது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலவோட யோசிக்கலாம், ஸ்ரீலங்கால ஒரு கடைக்குள்ள மாறி போட்டோமோன்னு யோசிப்பீங்கள். இல்லை, இது லண்டன்ல கொலின்டேல நடக்கிற கடை தான் இதை படிச்சு வச்சுக்கிறோம். இது வந்து புளி சாதம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது South Indian food, very famous புளி சாதம். அப்போ நீங்கள் புளி சாதம் சாப்பிடணும் வந்தாலும் சவுத் இந்தியனுக்கு போகிறது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே செய்யப்படுகிறது. இது வந்து இதுவும் தயிர் வதம், அது சாம்பார் வடை, இது தயிர் வதம். அந்த வடிவாக செய்து வச்சுருக்கோம்.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா, London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.